الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأنجينا الذين آمنوا وكانوا يتقون. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் 16ஆம் நாளுடைய தராவீகை நிறைவு செய்துவிட்டு 20 ஜுசுக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தினம் தராவீகிலே ஓதிய சில வசனங்களின் நிகழ்வுகளை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, இன்றைய தினம் தராவீகிலே சூரத்துல் நம்ல், சூரத்துல் கசஸ், சூரத்துல் அன்கபூத் போன்ற அத்தியாயங்கள் ஓதப்பட்டது. அந்த வரிசையில் சூரத்துல் நம்லிலே ரப்புல் ஆலமீன் ஒரு வரலாற்று செய்தியை பதிவு செய்கிறார். வ அஞ்சைன அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன். யார் அல்லாஹுவை ஈமான் கொண்டார்களோ அத்தகைய சில மனிதர்களை நாம் காப்பாற்றி விட்டோம். யாரிடத்திலே அல்லாஹுடைய பயம் இருக்கிறதோ அவர்களையும் நாம் காப்பாற்றி விட்டோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுடைய பாதுகாப்பு நமக்கு வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் அதெல்லாம் கிடைக்கணும்னு சொன்னால் ஈமான் இருக்கணும், தக்வா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆயத்தினுடைய கருத்து. ஆனால் தஃப்சீர்களில் இந்த வசனத்தை பின்பற்றி ஒரு வரலாற்று செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதை குறித்து அல்லாஹ் இந்த வசனத்திலே பேசுகிறான் என்று சொன்னால், அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நபிமார்களிலே சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் என்று ஒரு நபி இருந்தார். பொதுவாக எல்லா நபிமார்களுக்குமே அவர்கள் பிரச்சாரத்தை செய்கிற போது எதிர்ப்பு கடுமையாக இருந்திருக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்களை கொலை செய்கிற அளவுக்கு கூட எதிரிகள் திட்டம் தீட்டியிருப்பார்கள். அது எல்லா நபிமார்களுக்குமே நடந்திருக்கிறது. அதே போன்றுதான் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொலை செய்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு கடுமையான சதித்திட்டத்தை ஒரு கும்பல் ஏற்படுத்தியது. இரவோடு இரவாக அவர்களுக்கு முடிவு கட்டிவிட வேண்டும் என்று நினைத்தார்கள்.
எல்லோரும் சேர்ந்து இப்படி பேசிக்கொண்டார்கள், நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருந்து சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கதையை முடிச்சுட்டு மறுநாள் காலையில் விசாரிப்பாங்க, சொந்த பந்தங்கள் இருப்பாங்க, அவர்களுக்கு ஆதரவாளர்கள் இருப்பாங்க. எல்லாத்துட்டையும் ஒரே அடியாக எங்களுக்கு யாருக்குமே எதுவும் தெரியாது அப்படின்னு நம்ம சொல்லிடணும் அப்படின்லாம் சொல்லி பேசி வச்சாங்க. பொதுவாக தப்பு பண்ணுறவன், கூட்டுக்களவாணியாக இருக்கிறவன் எல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டிய அந்த கும்பலும் செய்தது. ஆனால் மனிதன் ஒரு திட்டம் போட்டால் ரப்புல் ஆலமீன் வேறொரு திட்டம் போடுவான். அல்லாஹுடைய திட்டம்தான், அல்லாஹுடைய ஆட்சி தான் எப்போவுமே மிகைத்து நிற்கும். இன்னைக்கு இரவுல சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கதையை முடிக்க வேண்டும் என்று நினைத்து பேசி கொண்டிருந்தார்கள். அதற்குள்ளாக ரப்புல் ஆலமீன் அவர்கள் வசித்துக்கிட்டு கொண்டிருந்த பகுதியில் இருந்து, மலை பக்கத்தில் இருந்து கடுமையான ஒரு பேரிடி சப்தம் கேட்டது. அவ்வளவுதான், ஒரே ஒரு சப்தம். அந்த சப்தம் கேட்ட உடனே யாரெல்லாம் சதி பண்ணாங்களோ அதில் ஒருத்தர் கூட மிச்சம் இல்லை, அத்தனை பேரும் அழிஞ்சிட்டாங்க. அவர்கள் அழிந்தது மாத்திரமல்ல, அவர்கள் குடியிருந்த வீடுகளும் சுக்கு நூறாக உடைந்து தகர்ந்து போய்விட்டது. இவ்வளோ பெரிய கடுமையான தண்டனையை ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கொடுத்து விட்டார். பின்னாளிலே மக்காவிலே இருந்து ஒரு கூட்டம், வணிக கூட்டம் சிரியாவுக்கு போகிறாங்க. போகிறப்ப இந்த இடத்தை கடந்து போகக்கூடிய ஒரு நிலை வந்தது. அப்போது அங்கே இருந்தவர்களெல்லாம் பேசிக்கொண்டார்கள், இங்கேதான் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்த சதிக்காரர்கள் அழிக்கப்பட்ட இடம், அவர்கள் தங்கியிருந்த அந்த வீடு இடிபாடுகளோடு இருக்கிறது என்று சிரியாவுக்கு செல்லுகிற வகை பாதையிலே வழியிலே மக்காவாசிகள் பார்த்து பிரமித்து அல்லாஹுடைய அற்புதத்தை பேசிக்கொண்டார்கள் என்று வரலாறிலே வருகிறது. ரப்புல் ஆலமீன் இந்த சதிகாரிடமிருந்து சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்ற நினைத்தார். அது மட்டுமல்ல, அவர்களோடு ஈமான் கொண்டிருந்த மோமின்களை ரப்புல் ஆலமீன் காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தான். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த மலை பகுதியில் இருந்து ஒரு இடி சப்தம் கேட்கப் போகிறது, நீங்கள் அதற்கு முன்னரே இந்த ஊரில் இருந்து நீங்கள் புறப்பட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு சொன்னான். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்டத்தட்ட தன்னை நம்பிய 4000 முஃமின்களை, முஸ்லீம்களை அழைத்து கொண்டு தான் வசித்து கொண்டிருந்த பகுதியான ஹிஜ்ர் என்ற பகுதியில் இருந்து ஹதரமௌத் என்ற பகுதிக்கு புறப்பட்டு போக ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் போனதற்கு பிறகுதான் அந்த பேரிடி சப்தம் கேட்டது.
சதிக்காரர்களை ரப்புல் ஆலமீன் அழித்தான், அவர்களுடைய வீடுகளை அழித்து ஒழித்தான். இந்த செய்தியைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கிறான். வ அஞ்சை நல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன். ஈமான் கொண்டவர்களையும் தக்குவாவோடு இருப்பவர்களையும் நாம் காப்பாற்றி விடுவோம், அது நம்முடைய பொறுப்பிலே இருக்கிறது என்று அல்லாஹ் பொறுப்பு சாட்டுகிறான். சில சதிகாரர்களுடைய சூழ்ச்சிக்காரருடைய சூழ்ச்சிக்காக அல்லாஹுடைய உத்தரவோடு ஹிஜ்ரத் செய்த நபிமார்களிலே நமக்கெல்லாம் தெரிந்த நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த வரலாற்று செய்தியிலே ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து போயிருக்கிறார்கள் என்பதையும் வரலாற்று ரீதியாக பார்க்க முடிகிறது. அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதையெல்லாம் சொல்லித் தருகிறார்களோ அந்த செய்திகளை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.